ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம கிச்சனில் pattani Fry எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இல்லைங்க, காஞ்ச பட்டாணிங்க, மளிகை பட்டாணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பட்டாணி இது. இது நான் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். இந்த கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேங்க. இப்போ தண்ணியை ஊற்றி ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. பாருங்கள், இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிடலாம். நல்லா நசுக்கி பார்த்தா நமக்கே தெரியும், நல்லா ஊறிடுச்சு இது. இப்போ இது ஒரு சுத்தமான காட்டன் துணியில் ஈரத்தை இழுக்கிறதுக்காக உலர்த்தி வச்சுருக்கேங்க. தண்ணி சுத்தமாக இல்லாமல் இருக்கணும், இல்லைன்னா எண்ணெயில் போட்டால் பட்டு பட்டு பட்டுன்னு அப்படியே தெறிக்கும். இப்போ பொரிக்க தேவையான எண்ணெய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு மிளகாய்த்தூள், உப்பு. இப்போ இது 1 மணி நேரம் அங்கே பாருங்கள் உலர்த்தி வச்சு, இப்போ ஈரம் சுத்தமாக இல்லை. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் எண்ணெயை காய வச்சுருக்கேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இதை போட்டுடலாம். இது ஏற்கனவே நல்லா ஊறி இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நிறம் மாறிடுச்சு, நல்லா கிறிஸ்பியாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம் இதை. இப்போ மீதி இருக்க பட்டாணியை நான் பொரித்து எடுத்துக்கிறேன். பட்டாணியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து, அப்புறம் விட்டமின் கே இருக்குது. இது எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கு உதவுது. அதனால் பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். மூட்டு வலி இதெல்லாம் வரவே வராது. இது மாதிரிலாம் அதிகமாக எலும்புகளை வலுவாக்குற பட்டாணியை அடிக்கடி சேர்த்துக்கிட்டோன்னா வளர்கிற குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுக்கலாங்க. புரோட்டீன் நிறைய இருக்குது இதில். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.